உயிரே உன்னை தேடி அத்தியாயம் பத்து. சரியாக இரண்டு வாரங்கள் கழித்து அந்த ஐ. டி. பார்க்கை நிமிர்ந்து பார்த்தான் மித்ரன். தலை சுற்றியது. ச்சே இந்த மணியால தான் இங்க வர நேர்ந்தது. தனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆன விஷயம் தெரிந்து உடனே தன்னை பார்க்க வேண்டும் என்று ஒற்றைக் காலில் நிற்கிறான். வேறெங்காவது சந்திக்கலாம் என்றாலோ அதற்கும் ஒப்புக் கொள்ளவில்லை. நீ என் ஆபீஸ் வாடா நம்ம அங்கிருந்து எங்கேயாவது போய் பேசலாம் என்று இந்த இருட்டும் நேரத்தில் வரச் சொல்லிவிட்டான். வேறு வழி போகத்தான் வேண்டும். வெகுநேரம் வெளியவே நின்று கொண்டிருந்த அவனிடம் வந்த வாட்ச்மேன் சார் நீங்க? உங்கள எங்கேயோ பார்த்திருக்கேனே என்றதும் புன்னகையுடன் நான் இந்த ஏரியா போலீஸ் அதிகாரி என்றதும் எப்போதும் முதலாளிக்கு மட்டும் வைக்கும் சல்யூட்டை மித்ரனுக்கும் வைத்து என்ன சார் விஷயம் ஏதாவது பிரச்சனையா என்று முகம் வெளிறி கேட்டவனை பார்த்து கை அசைத்து மறுத்தவன் ச்சே ச்சே அதெல்லாம் இல்ல ஒரு ஃப்ரெண்ட பார்க்க வந்தேன் அவன் இங்க தான் ஒர்க் பண்றான் என்றதும் பெயரை கேட்டதும் எல்லாரும் கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன் எதுக்கும் நீங்க உள்ள போய் பாருங்க சார் என்று அவனுக்கு அனுமதி வழங்கினான். மித்ரனும் ஒரு புன்னகையை அவன் வசம் செலுத்தி உள்ளே நுழைந்தான். இங்கே லிப்ட் எந்தப் பக்கம் என்ற யோசனையுடன் பார்வையை செலுத்தியவன் அது கண்ணுக்கு தென்படவும் அவசரமாய் ஏறினான். அதில் இருந்த எக்கச்சக்கமான எண்கள் குழம்புவதாய். இதில் எந்த தளத்தில் அவனை போய் தேடுவது? ஏறிவிட்ட பிறகு இதை யோசி. சரி ஏதோ ஒரு தளத்தில் சென்று விசாரிக்க வேண்டியதுதான் என்று கைக்கு கிட்டிய ஒரு எண்ணை அழுத்தினான். இங்கே தலையில் கை வைத்து அமர்ந்திருந்த தோழியை பார்த்து ஹே மங்கி என்னாச்சு உனக்கு என்று வந்து நின்ற ஷோபா தோழியின் கண்களை பார்த்தபடி அப்படியே நின்றாள். என்னாச்சு மாது ஏதாவது உடம்பு முடியலையா என்று அக்கறையோடு தொட உடம்பு கொதித்தது. ஹேய் இவ்வளவு ஜுரத்துல என்ன பண்ற வீட்டுக்கு கிளம்பு என்று அன்பாய் விரட்ட இல்ல சோப்ஸ் கொஞ்சம் பெண்டிங் வேலை இருக்கு அதனால இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். ஏய் நாளைக்கு தான் நம்ம எல்லாரும் கேம்ப் கிளம்புறோம்ல அப்புறம் என்ன முதல்ல வீட்டுக்கு போ. Take care of your health first என்றவள் அவளை வலுக்கட்டாயமாக கிளப்பி அழைத்து வந்தாள். சோப்ஸ் வேலை முடிஞ்சுட்டா கொஞ்சம் ரிலாக்ஸா இருப்பேன். அதெல்லாம் நான் பாத்துக்கறேன் நீ பத்திரமா என்று நிறுத்தியவளுக்கு அன்றும் கேப் கிளம்பிவிட்டது அப்போதுதான் நினைவு வந்தது. ஹே கேப் போயிடுச்சுடி இப்போ எப்படி தனியா போவ? அதுக்கென்ன ஒரு ஆட்டோ என்றவளை மண்ணாங்கட்டி என்று தடித்தவளுக்கு அவளை தனியே அனுப்பும் மனதும் வரவில்லை. அதே சமயம் சற்றும் வேலை இருக்கவே இருதலைக் கொள்ளி எறும்பாய் தவித்தாள். அவள் தவிப்பிற்கு தீர்வாய் தங்கள் முன் இருந்த லிப்ட் கதவு திறந்து மித்ரன் வெளிப்படவும் இருவருக்குமே சற்று அதிர்ச்சி தான்.
இவன் எங்கே இந்தப் பக்கம் என்று தான் இருவரும் அதிர்ந்தனர். ஆனால் அவனைப் பார்த்து அதிர்ந்தாலும் அடுத்த நொடி முகம் மலர்ந்தாள் ஷோபா. இவர்களைப் போல தான் மித்ரனுக்கும். எந்த முகத்தை பார்க்க முடியாமல் இரு வாரங்கள் தவித்தானோ அந்த முகத்தை இன்று காணவும் முதலில் சற்று அதிசயத்த போதும் பிறகு மனம் சந்தோஷத்தில் எம்பதான் செய்தது. எவ்வளவோ அவன் மனதை கட்டுப்படுத்த முடிந்தாலும் அது மட்டும் அவன் பேச்சை கேட்கவே இல்லை. இவள் மேல் ஏற்பட்டிருக்கும் ஈர்ப்பு இவளை பார்க்காவிட்டால் தீரும் என்று தான் மாதங்கியை சந்திப்பதை தவிர்த்திருந்தான். ஏன் மிருதுளாவிடம் பிடித்தமே இல்லாத போதும் நிறைய பேசினான். அதில் போக போக ஆர்வம் குறைந்து இப்போது பேச நினைத்து அவள் அழைத்தாலும் அவன் அதை எடுக்காமல் தவிர்த்தான். காரணமாய் அதிக வேலை என்று மட்டும் கூறினான். ஆனால் இப்போது மாதங்கியின் மேலிருந்த ஈர்ப்பு குறைவதற்கு பதிலாய் அதுவே ஏக்கமாய் மாறிப் போயிருந்தது. அந்த ஏக்க தாகத்திற்கு இன்று அமிர்தமாய் ஏன் வரப்பிரசாதமாய் அவள் முகம் கிடைக்கவே அதனை இமையசையாது பார்த்துக் கொண்டிருந்தான். பரந்த கால்களுக்கு நிதானத்தை கொடுத்து முடிந்தவரை மெதுவாய் அவள் பக்கம் வந்தவன் அவளை பார்த்தபடியே நீ இங்கேதான் வேலை செய்றியா மகி என்று ஏக்கம் நிறைந்த குரலில் கேட்க பதில் சொல்லவும் தெம்பில்லாமல் நின்று கொண்டிருந்தவள் ஊமையாய் மாறிப் போக அவள் தோழிதான் அவனுக்கு வேற வகையில் பதிலளித்தாள். அப்ப நீங்க மங்கிய பார்க்க வரலையா என்று சொன்னதும் விசித்திரமாய் அவள் பக்கம் திரும்பி மங்கி என்று விழித்தான். தோழியை அடிக்க முடியாமல் தன் சோர்ந்த கரத்தால் அவள் தட்டவும் சிரித்தபடியே அது இவதான் இவளுக்கு நான் வச்ச செல்லப் பெயர் என்றாள் அவள் தோழி ஷோபா. மித்ரனுக்கும் சிரிப்பு வரவே அசட்டுத்தனமாய் இளிக்காமல் கம்பீரமாய் ஒரு சிறு புன்னகையை அவன் மின்னல் போல் செலுத்தவும் அதில் கட்டுண்டவளாய் மாதங்கி நின்று கொண்டிருக்க அவள் அதுவரை மறைத்த ஒரு விஷயத்தை சிதறு தேங்காய் போல் போட்டு உடைத்தாள் அவள் தோழி ஷோபா. சரி உங்க ஃப்ரெண்டுக்கு வேற என்னென்ன பேர் இருக்கு தெரிஞ்சா எனக்கும் கூப்பிட வசதியா இருக்கும். எல்லாமே சொல்லுங்க அதுல எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நான் தேர்ந்தெடுக்கிறேன் என்று விளையாட்டுத்தனமாய் தான் கேட்டான் மித்ரன். அதை அறியாமல் அவன் வாழ்வையே மாற்றும் பதிலை அளித்தாள் ஷோபா. எங்க மாதங்கிக்கு இல்லாத பெயரா? வீட்ல மகி. இதோ எங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மங்கி. அதையும் தவிர்த்து செல்லமா எல்லோருக்கும் மாது என்று அவள் சொன்னதும் மாது என்ற அவள் பெயர் அவனை பலமாய் தாக்கியது. ஹே ஷோபா என்று மாதங்கி தன் தோழியை தடுத்ததும் தாமதமாய் தான் போனது. அதுவே அவன் சந்தேகத்தை ஊர்ஜிதப்படுத்துவதாய்.
அப்படியே அமைதியானவன் நான் இங்க மணின்னு ஒருத்தரை தேடி வந்தேன் ஷோபா. அவர் என்னோட ஃப்ரெண்ட். உங்களுக்கு அவரை தெரியுமா? என்று முகத்தை சட்டென்று நிலைப்படுத்திக் கொண்டு அவன் பேச. ஓ நம்ம பெல்லா? அவரைத் தேடிதான் வந்தீங்களா? அவரு கொஞ்ச நேரம் முன்னாடியே கிளம்பிட்டாரே. யாரோ ஃப்ரெண்டு வர்றதா சொன்னாரு. ஆனா அவரே மறந்துட்டாரு போல என்று தகவல் சொல்லியவளுக்கு நன்றி சொல்லி அவன் திரும்ப மித்ரனை மீண்டும் அழைத்தாள் ஷோபா. என்ன என்று திரும்பியவனிடம். என்ன சார் உங்க மச்சினி மச்சினிக்கு பயங்கர காய்ச்சலா இருக்கு. அவள இப்படி அந்தரத்துல விட்டுட்டு போறீங்களே. இது நியாயமா? அன்னைக்கு அக்கறையா கூட்டிட்டு போய் வீட்லெல்லாம் விட்டீங்க. அந்த அக்கறை இன்னைக்கு எங்க போச்சு? என்று விளையாடியவளின் கையை கிள்ளினாள் மாதங்கி. ஏய் இருடி அதுக்குள்ள என்ன அவசரம்? அதான் கேக்கறேன்ல என்றவளை ஒரு பார்வை திரும்பிப் பார்த்து. வா மாதங்கி என்று முழு பெயர் கொண்டு அழைத்தான். அந்த அழைப்பில் கட்டுண்டவளைப் போல அவன் பின்னே சென்றவள் லிப்டினுள் நுழையும் வரை அவன் பேச்சே எடுக்கவில்லை. உள்ளே சென்று கதவு சாத்திய பிறகு அப்ப நீ தான் ஏழு வருஷம் முன்னாடி அந்த கல்யாண வீட்ல பாடின மாது இல்ல? என்று அவன் நேரடியாய் கேட்கவும் சற்று தடுமாறிப் போனாலும் அவன் தன்னை மறக்கவில்லை என்ற எண்ணமும் மனதில் சந்தோஷத்தையே தந்தது. ஆமாம் என்று ஒரு தலையசைப்பை மட்டும் தான் தந்தாளே தவிர வேறு எதுவும் பேசவில்லை. அவனும் அவளை வற்புறுத்தவில்லை. அவளது உடல் சோர்வு முகத்தில் நன்றாகவே தெரிவதாய் வண்டியில் ஏறி அமர்ந்தவளின் கை அவன் தோளில் பதிய அதை எடுத்து தன் தோள்பட்டையை சுற்றி பிடிக்கும்படி செய்தான் கிட்டத்தட்ட அவனை அணைத்தாற்போல். என்னது இது என்று தடுத்தவளை கண்ணாடியில் முறைத்து. இது ஒண்ணும் கார் இல்ல. நீ உடம்பு சரியில்லாதவ. போற வேகத்துல உன்னையும் அறியாம கொஞ்சம் நினைவிழந்தாலும் ஆபத்து. இப்படி பிடிச்சாதான் நீ பாதுகாப்பா இருக்கன்னு எனக்கு ஒரு நிம்மதி இருக்கும். வண்டிய ஓட்டவும் முடியும். இல்ல என்னை கட்டிப் பிடிச்சுட்டு தான் வருவேன்னாலும் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று அவன் கிக்கரை உதைத்து வண்டியை எடுக்கவும் அமைதியானாள். அவன் சொன்னது உண்மைதான் என்பது போல சோர்வில் கண்கள் சொருக அப்படியே அவன் மேல் மேலேயே சாய்ந்து விட்டாள்.
முதலில் அவளை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றவன் அவளுக்கு ஒரு ஊசியை போட்டு வேண்டிய மருந்து மாத்திரைகளை வாங்கிக் கொண்டு வீட்டிற்கு அழைத்துச் செல்ல ஜுரம் அதிகமாய் இருந்த காரணத்தால் வீட்டை அடையும் நேரம். அப்படியே அவளை தாங்கியபடி தான் அவள் வீட்டின் கதவை தட்டினான் மித்ரன். நம்ம சேனலில் வர கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு ஆதரவு தாருங்க. அதுபோல் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்க எல்லாத்துக்கும் நன்றி.